தன்னை தானே வந்து யாருன்னு எடுத்து பார்க்கறதுக்கு ஒரு அறிவார்ந்த பிள்ளைகளை, அறிவார்ந்த சமூகத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் வந்து அண்ணன் சீமான் வந்து உருவாக்கிட்டாரு. இதை இவங்கெல்லாம் வந்து மறந்துட்டு இன்னைக்கு வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, சரி நம்ம சொல்றதெல்லாம் நம்ம விடுவாங்க போல இருக்குப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த காலம் வேற. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின். இதுதான். எந்த சாமிக்கு நீங்க கோயில் கட்டினாலும் இந்த பூமி நல்லா இருந்தா சாமிக்கு நம்ம வந்து கோயில் கட்ட முடியும். அப்போ இந்த பூமியை வந்து நம்ம சரி பண்றதா, இந்த பூமி தானே நமக்கு சாமியே. இதை பத்தி பேசுறது யாரு இருக்கிறாங்கன்னா அண்ணன் சீமான் தான் இருக்கிறாங்க. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு அரசியலுங்கிறது எப்படி ஆகி போயிடுச்சுன்னா, ஒரு நாலு சீட்டு, அதுக்கு வந்து எந்த பக்கம் வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம், மாற்றி மாற்றி பேசலாம் அப்படிங்கிறப்பல ஆகி போயிடுச்சு. ஏன்னா வந்து எனக்கு பிறகு வந்து என் வாரிசுகள் யாருமே அரசியலுக்கே வரமாட்டாங்கன்னு சொன்னவங்க, அப்படி யாராவது வந்தாங்கன்னா என்னை நடுத்தரில் நிற்க வச்சு அடிக்கலாம் அப்படின்னு சொன்னவங்க, அதே போல் வந்து தன் தாயோடெல்லாம் வந்து ஒப்பிட்டு பேசினவங்க பல பேர் வந்து நம்ம பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு அவங்க பையனுங்கெல்லாம் அரசியலில் வந்து அந்த அவங்களால வந்து இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஒரு நல்ல பேர் இருக்குங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். எந்த அந்த வாரிசு அரசியலை எதிர்த்து வந்து ஐயா வைகோ போனாங்களோ கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி, இன்னைக்கு அதே வாரிசுட்ட போய் வந்து சீட்டு கேட்கிற வேலையை நம்ம வந்து பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அப்படி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நோட்டுக்கும் சீட்டுக்காக தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கிற இந்த அரசியல் காலத்துல, இந்த தற்காலத்துல இதெல்லாம் இல்லை, இந்த நாட்டுக்காக அரசியல் பண்ணணும், சில பேர் சாமிக்காக அரசியல் பண்றாங்க, நான் இந்த பூமிக்கு அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அண்ணன் சீமான் இருக்கிறார்ல, அவரை வந்து நம்ம வந்து எப்பவுமே பலப்படுத்தணும். அண்ணன் சீமானை ஏன் வந்து நம்ம வந்து பலப்படுத்தணும் அப்படின்றாப்புல இருக்குன்னா, இங்க பாருங்க, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இப்போ வந்து சமீப காலத்துல எவ்வளவு அழகா வந்து மாத்தி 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 பேசிட்டு இருக்கிறாங்க. அவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு, இன்னும் வந்து பழைய காலங்கள்ல இருந்த மாதிரியே நம்ம தம்பிகள் நம்மளோட தொண்டர்கள்லாம் இருப்பாங்க, யாருக்கும் தெரியாது போல இருக்கு, நம்ம மக்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு. ஆனா வந்து இதெல்லாம் வந்து வெளியில கொண்டாடுறதுக்கு, தன்னை தானே வந்து யாருன்னு எடுத்து பார்க்கறதுக்கு ஒரு அறிவார்ந்த பிள்ளைகளை, அறிவார்ந்த சமூகத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் வந்து அண்ணன் சீமான் வந்து உருவாக்கிட்டாரு. இதை இவங்கெல்லாம் வந்து மறந்துட்டு இன்னைக்கு வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, சரி நம்ம சொல்றதெல்லாம் நம்ம விடுவாங்க போல இருக்குப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த காலம் வேற. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின். இதுதான் வந்து தமிழக அரசியல் வரலாற்றிலும் சரி, தமிழின வரலாற்றிலும் சரி ஒரு காலம் மாற்றமாக வந்து இங்கே நிற்கும். இதை வந்து யாரும் தவிர்க்கவே முடியாது. அது வந்து சீமானை பிடிக்குதுன்றவன், பிடிக்காதுன்றவன், சில பேர் சீமான் கோபியால வந்து கத்திக்கிட்டு கிடக்கிறவன், இதுல யாரானாலும் சரி இதை மறுத்து பேசுறாங்கன்னா அவன் வந்து இல்லை எங்க அம்மாவுக்கு நான் பிறக்கல, நான் எங்க அப்பாவுக்கு தான் நான் பிறந்தேன் அப்படின்ற மாதிரி. அதை தப்பா நான் சொல்ல, வயிற்றுல ஏன்னா வந்து பெண் தானே கருவுற முடியும். அதுக்கப்புறம் வந்து ஆண் வந்து என்னதான் வந்து தன் மனசுல வந்து தன் குழந்தைய வந்து எப்போதும் வந்து கருவில் இருக்கிற தாய்க்கு சமமாக வந்து பார்த்துட்டு இருந்தாலும் கூட, ஒரு அம்மா அப்படிங்கிற ஒரு தாய்மை இருக்கிறவங்க தான் வந்து அந்த ஒரு குழந்தையை பெக்க முடியும். அதனால தான் சொன்னேன், ஒன்றும் இதில் எதுவும் தப்பாக நினச்சிட வேண்டாம். இப்போ எதுக்காக வந்து நம்ம இதை பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லாரும் வந்து ஒன்று ஒன்று பற்றி பேசிட்டு இருக்கிறாங்கல்ல. இந்த தேர்தல் வருது, தேர்தல் அரசியல் என்னத்தை பேசுகிறாங்கன்னா, இந்த மண்ணு தேரணும், இந்த மக்கள் தேரணும், இந்த இனம் தேரணும் அப்படின்னு யாருமே பேசலையே. ஆனால் இந்த தேர்தல் அரசியலில் எங்கெங்கெல்லாம் கூட்டம் நடக்குதோ அந்தந்த கூட்டங்களில் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கே முழுவதுமே வந்து யார் வந்து இந்த மண்ணுக்காக வந்து யார் பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான் பேசுகிறாங்க. இது தேர்தலுக்காக தான் பேசுகிறாங்களா அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தொடர்ந்து வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஏதோ உண்மை இருக்கு, அதனால தான் இன்னைக்கு வந்து மக்கள் வந்து அவங்க கூட நிற்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, எதுக்கு வந்து சீமானை வந்து நம்ம ஆதரிக்கணும்? நீங்கள் சாதாரணமாக வந்து எடுத்து கொஞ்ச நேரம் சிந்திச்சு பாருங்க. இந்த மண்ணை பற்றியோ மலையை பற்றியோ காட்டு வளத்தை பற்றியோ கனிம வளத்தை பற்றியோ இயற்கையை பற்றியோ இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு அரசியல் கட்சி இல்லை, இப்போதான் எடுத்துக்கங்களேன், ஏதாவது ஒரு அரசியல் கட்சி பேச தெரியுமா? இல்லை அதை எப்படி காக்கணும்னு தெரியுமா? இல்லை இதை எப்படி பார்க்கணும்னு தெரியுமா? அப்படி பார்க்கறது காக்கிறதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா எதுக்கு ஆற்றை மேற்கொண்டு இன்னைக்கு மேற்கொண்டு அள்ளி தின்னுக்கிட்டு இருக்கிறான் மணலெல்லாம், மலையை ஏன் வெட்டி தின்னுட்டு இருக்கிறான்? எது வேணாலும் உருவாக்கிடலாம். இப்போ வந்து மரங்களை கூட வந்து நம்ம வந்து நட்டு வளர்த்துடலாம். ஆனால் இந்த மலையை உருவாக்க முடியுமா? எத்தனை கோடி மக்கள் ஆனாலும் சேர்ந்து எத்தனை கோடி ரூபா பணத்தை போட்டாலும் இந்த மலையை உருவாக்கிட முடியுமா? இந்த மணலை உருவாக்கிட முடியுமா? முடியாதுல்ல. அப்போ எப்படி இதை வந்து அழிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்து யார் வந்து எடுத்து வைக்கிறாங்க, இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறாங்க, வளரும் பிள்ளைகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான் சேர்க்கிறாரு. நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் சேர்க்குது. அந்த பிள்ளைகள் தான், நம்ம பிள்ளைகள் தான் வந்து இதை காக்குறாங்க. அண்ணன் சீமான் தாங்க ஒரு ஆசானா இருந்து எங்களெல்லாம் வந்து வார்த்தை எடுத்துருக்கிறாங்க, வகுப்பு எடுத்துருக்கிறாங்க. அதனால தான் எங்களால் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து பேச முடியுது. அரபிக்கடல்ல இருந்து மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்கு மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில முந்நூறு அடி உயரத்தில் இருக்க மரங்கள்லாம், அந்த முந்நூறு அடி உயரத்தில் இருக்க மரங்களை வெட்டிட்டோம்னா என்ன ஆகும்? அங்கிருந்து அரபிக்கடல்லேருந்து வர காற்று இருக்கு பாருங்க, அந்த காற்றுல வர ஈரப்பசை வந்து அதில் வந்து அந்த மரத்தில் தடுத்து பூமிக்கு இறக்காது. அப்போ மேகம் உருவாகாது, அதனால மழை வராது. அதுதான் வந்து சொல்றாங்க. இது போலலாம் வந்து மரங்கள்லாம் நீங்கள் வந்து வெட்டிட்டீங்கன்னா இங்கே வந்து மழைக்கு வாய்ப்பு இல்லை, பருவமழையே இருக்காது. பருவமழை இல்லைன்னா என்ன ஆகும்னா பருவம் தவறி மழை வரும். இன்னைக்கு வந்து நம்ம அதை தானே வந்து பேசிட்டு இருக்கிறாங்க ஒரு ஒருத்தவங்களும். இங்கே வந்து சூழலியல் மாற்றம்ங்கிறாங்க, காலநிலை மாற்றம்ங்கிறாங்க, வெப்பம் அதிகமாகிடுச்சுங்க, என்ன செய்யறதுன்னு தெரியலங்க, கண்ணுக்கு கூலிங் கிளாஸ் போடுங்க, அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னா அப்படி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அந்த அடிப்படையை வந்து கலைஞ்சு அதை சரி பண்ணுறதுக்கு யாருமே ஆள் இல்லையே. இது புரிஞ்சு பேச வந்து ஒரு தலைவன் இல்லையே, ஒரு அதிகாரி இல்லையே, அது காக்கிறதுக்கு ஒரு அதிகாரி இல்லையே. அண்ணன் திருமாவளவன் சொல்ற மாதிரி சொல்லணும்னா இங்கே தமிழ்நாட்டுக்கு தண்ணி வேணா இங்கே இருக்கிறவங்க பேசுவாங்க, கர்நாடகாவில் தண்ணி வேணா அங்கே இருக்கிறவங்க பேசுவாங்க. இப்படி தானே எங்களுக்கு அரசியல் கட்சியில் உள்ள தலைவர்கள் இதுக்கு முன்னாடி இருந்தீங்க, இப்பயும் அவங்க தானே இருக்கீங்க. இதுலேருந்து ஒரு மாறுதலை அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் தான் சொல்றாங்க. அந்த உயரமாக இருக்கிற மரத்தெல்லாம் வந்து வெட்டிட்டீங்கன்னா அதை வந்து மேகத்தை வந்து உண்டாக்காது, ஈரப்பசையாக வர அந்த காற்றை வந்து தடுத்து மேகம் உருவாகாது. மேகம் உருவாகலைன்னா மழை பெய்யாது. மழை பெய்யலைன்னா என்ன ஆகும்னா இங்கே தனி மனுஷனுக்கு வந்து சோறு கூட கிடைக்காது அப்படின்ற ஒரு உண்மையை வந்து ஒரு யதார்த்தமா வந்து எல்லாருக்கும் புரியுற வகையில எடுத்து சொல்றது வந்து அண்ணன் சீமான் தான். இதுதான் நம்மாழ்வார் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இனிமே வந்து இங்க வந்து பருவமழைலாம் கிடையாது, இவன் புயல் மழை தான். நாங்க நம்ம வந்து சென்னை மலையை பார்த்தோமே, நம்ம இங்க பக்கத்துல வந்து தூத்துக்குடியில வந்து நம்ம எப்படி மழை பெஞ்சுன்னு பார்த்தோமே, இதெல்லாம் பார்த்துனாச்சும் நம்ம வந்து திருந்தணுமா இல்லையா? இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு, இதெல்லாம் காக்கிறதுக்கு யார் அந்த மண்ணில் இருக்கா, எந்த அரசியல் கட்சி இருக்கு, எந்த தலைவன் வந்து இதை பத்தி பேசுறான் அப்படிங்கிறனாச்சும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இதெல்லாம் போய் எந்த வகுப்புல போய் நம்ம படிக்க போறோம்? நம்ம இந்த பிள்ளைகளுக்கு எதை வேணாலும் நம்ம கொடுத்துடலாம். ஆனா அதை கொடுக்கறது வந்து இயற்கையை வந்து தடுத்து நம்ம கொடுத்தோம்னா அந்த இயற்கையை மீறிய ஒரு வாழ்க்கை இருந்துச்சுன்னா அது வந்து சரி வருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் அப்படித்தானே இருக்கிறாங்க. வாரிசு வாரிசுகளா வந்து புது புது ஆட்களை உருவாக்குறாங்க. ஆனா அந்த ஆட்கள் வந்து ஒரு ஃபேக்டரியில உருவாக்கணும் அப்படிதான் இருக்கிறாங்களே தவிர இது வேற வந்து அவங்க வந்து இந்த மண்ணுக்கானவர்களா அந்த மக்களுக்கானவர்களா இல்லையே. ஆயிரம் ரூபாய் பணத்தை பத்தி பேசுறாங்க, நீங்க வந்து தோடை கொண்டு போய் அடகு வைங்கன்னு பேசுறாங்க, இதுதானே பேசுறாங்க. பாக்கி விலைவாசியை பத்தி பேசுறாங்களே தவிர, பொருளாதாரத்தை பத்தி பேசுறாங்களே தவிர, இந்த பூமிக்கு உண்டான தராதரத்தை பத்தி யாருமே பேசவே இல்லையே. அதை பத்தி பேசுற ஒரே ஒரு மனிதன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் மட்டும்தான். அதுக்காக தான் நாங்கள் வந்து சீமானை வந்து ஆதரிக்கிறோம். ஆதரிக்கிறவங்களோட நாங்களே வந்து சீமானை வந்து பல இடங்கள்ல வந்து நாங்கள் வந்து அவதரிச்சிருக்கிறோங்கிறதான் வந்து சொல்லணும். இப்போ தொடர்ந்து இமயமலை வந்து உருகி கீழே வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றாங்க. அது உருகி வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் அது வந்து வங்காள விரிகுடாவில் போய் சேர்ந்துரும். வங்காள விரிகுடாவில் போய் சேர்ந்தா என்ன ஆகும்னா தண்ணி வந்து நீர்மட்டம் வந்து உயர்ந்துரும். நீர்மட்டம் உயர்ந்தா என்னங்க ஆகிடும்? அதனால என்னங்க நமக்கு என்னங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அப்படி ஆச்சுன்னா என்ன ஆகும்னா இந்த கடலோரத்தில் இருக்கிற மாவட்டங்கள்லாம் இருக்கு பாருங்க, அதாவது சென்னை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, இங்கே நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, இந்த மாவட்டங்கள் முழுவதுமே வந்து பாதி அளவுக்கு மேலே வந்து அந்த நீரில் வந்து முழுகப்படும். இதுதான் யதார்த்தம். இதை தான் வந்து எல்லா இடத்துலையும் சொல்றாங்க. அறிவு இருந்தவர்கள் கேட்குறாங்க, அறிவு இல்லாதவர்கள் கடந்து போயிடுறாங்க. நம்ம இதை ஆராய்ச்சிலாம் பண்ண தேவையில்லை. இது போல சில பேர் பேசுகிறோம்ல, அதனாச்சும் எடுத்துனாச்சும் இதெல்லாம் தடுக்கணும்னா என்ன செய்யணும், இந்த பூமிக்கு என்ன நடக்க வேண்டியது இருக்குது, யார் நல்லது செய்வாங்க, அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். இது வந்து ஒரு சராசரியாக வந்து ஏதோ ஒரு கண்ணாடியை போட்டுக்கிட்டு சீமானை வந்து ஒரு குற்றம் படுத்துறது, சீமானை வந்து எங்களோட கூட்டணி வரலன்னா வந்து ஒரு இது சொல்றது, யாரையா கூப்பிட்டு வந்து பேசுறது, இதெல்லாம் வந்து இருந்துச்சுன்னா சரி வராது. எந்த சாமிக்கு நீங்கள் கோயில் கட்டினாலும் இந்த பூமி நல்லா இருந்தா சாமிக்கு நம்ம வந்து கோயில் கட்ட முடியும். அப்போ இந்த பூமியை வந்து நம்ம சரி பண்றதா, இந்த பூமி தானே நமக்கு சாமியே. இதை பத்தி பேசுறது யாரு இருக்கிறாங்கன்னா அண்ணன் சீமான் தான் இருக்கிறாங்க. அதுக்காகனாச்சும் அண்ணன் சீமானை வந்து நம்ம ஆதரிச்சு, நாங்கெல்லாம் வந்து அதனால தான் ஆதரிச்சு இன்னி வரைக்கும் நின்றுட்டு இருக்கிறோம். ஏன்னா நான் வந்து ஒரு ஊடகம் வச்சிருக்கிறேன், நான் இது போல வந்து பேசுகிறோம் அப்படிங்கிறதுனால எனக்கு எவ்வளோ ஒரு பின்னடைவு ஏற்படும் அப்படிங்கிறத வந்து இந்த துறையில இருக்கிறவங்க இல்லாட்டி என் நிலையில நின்று பார்க்குறவங்க தான் தெரியும். பொருளாதாரத்துல இருந்து எவ்வளோ ஒரு கஷ்டம் வந்து எனக்கு வந்து கொடுப்பாங்கன்னு. ஆனால் அதை மீறி நான் வந்து நிற்கிறேன்னா நான் என்னோட வருமானத்தோட என் இனத்தோட வருமானத்தையும் இனத்தோட தன்மானத்தையும் வந்து பார்த்து நிற்கிறேன். நாளைக்கு இந்த இனம் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தா எங்கள் தலைவர் வளர்த்தாரு, அதே தான் இன்னைக்கு எங்கள் அண்ணனும் வளர்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்து எங்களுக்கு வருமானமா இல்லை இனமானமா அப்படின்னு பார்க்கும்போது எங்களுக்கு வந்து இனமானம் தான் முக்கியம், இனம் இங்கே எங்களுக்கு முக்கியம். இங்கே வந்து எந்த கட்சியில இருந்து அவங்க வேணாலும் வந்து இருந்துக்கலாம், யார் வேணாலும் கூட நீங்கள் வந்து ஆட்சியில் இருக்கலாம். ஆனால் இந்த காட்சிகள்லாம் மாற்றணும்னா அண்ணன் சீமான் தாங்க இருக்கணும். அதுக்காக தான் நாங்கள்லாம் வந்து அண்ணனை ஆதரித்து நிற்கிறோம். இதை பார்த்துட்டு இருக்க நீங்களும் சரி, உங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லுங்கள், சீமான் பேசுகிற பேச்சுகள்லாம் எடுத்து போட்டு காட்டுங்க.
இவங்களாட்ட இந்த ட்ரோல் பண்ணுறதெல்லாம் எடுத்து போட்டு காட்டி அதை வந்து ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் வெட்டி காட்டி அதை வந்து நகைச்சுவை ஆட்டம் பண்ணாதீங்க. இன்னைக்கு வந்து சீமானை பார்த்து சிரிச்சிட்டிங்கன்னா பூமி பார்த்து உங்களை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், நீங்களும் இருக்க மாட்டீங்க, நானும் இருக்க மாட்டேன், யாரும் இருக்க மாட்டாங்க. எங்களை போல சில பேர்கள் இருக்கிறவங்களாச்சும் பார்த்து பாதுகாத்து தற்காத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் தான் வந்து உங்களுக்காக நிற்போம். அண்ணன் சீமானோட நின்றுட்டு இருக்கிறதுக்கு காரணமே வந்து அண்ணன் சீமான் வந்து நமக்காக நிற்கிறாருங்கிறது எங்களுக்கெல்லாம் உணர்றோம், அதனால நிற்கிறோம். நீங்களும் பார்த்துட்டு இருக்கோம் அத்தனை பேருமே. அந்த கொட்டை மாங்கொட்டை இதெல்லாம் தூக்கி அந்தாண்ட போட்டுட்டு, இந்த தாமரை கேமரெல்லாம் தூக்கி இந்தாண்ட வீசிட்டு, அந்தாண்ட இருக்கிற அந்த பானை சட்டையெல்லாம் தூக்கி விட்டஞ்சிட்டு மைக்கு பின்னாடி வாங்க, அண்ணன் சீமான் பின்னாடி வந்து நில்லுங்க. அதான் வந்து நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.